Audio Jungle.
வணக்கம், Hitech NewsTV செய்திகள். ரேலா மருத்துவமனை அபினவ்பிந்த்ரா ஃபவுண்டேஷன் மற்றும் SOAR டிரஸ்டுடன் இணைந்து விளையாட்டு வீரர்களுக்கு இலவச சிகிச்சை வழங்க ஒரு புதிய முன்னெடுப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, தமிழ்நாடு மாநிலத்தில் விளையாட்டு வீரர்களை ஆதரிக்கிற மற்றும் ஒரு முதன்மை வாழ்க்கை பணியாக விளையாட்டை தேர்வு செய்து மேற்கொள்ள இளம் தலைமுறையினருக்கு உத்வேகம் அளிக்கும் ஒரு நல்ல முயற்சியாக பல்வேறு முன்னெடுப்பு திட்டங்களை ரேலா மருத்துவமனை அறிவித்திருக்கிறது. விளையாட்டு காயங்கள் தொடர்பான அறுவை சிகிச்சைகளுக்கு பதியவைப்பு சாதனங்களை அபினவ் பிந்த்ரா ஃபவுண்டேஷன் இலவசமாக வழங்கும். ரேலா மருத்துவமனையில் நடைபெறும் விளையாட்டு வீரர்களுக்கான அறுவை சிகிச்சை மற்றும் சிகிச்சைகளுக்கான செலவை SOAR டிரஸ்ட் ஏற்றுக்கொள்ளும். இளம் விளையாட்டு வீரர்களுக்கும் மற்றும் விளையாட்டு கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவர்களுக்கும் அதிகம் பயனளிப்பதாக இந்த சேவைகள் இருக்கும். புதிய விளையாட்டு சேவை திட்டங்கள் அறிமுக நிகழ்வினையொட்டி தமிழ்நாட்டின் ஒலிம்பிக் வீரர்களை கொண்டாடி மகிழ்வது என்ற ஒரு நிகழ்வை ரேலா மருத்துவமனை ஏற்பாடு செய்து நடத்தியது. நிகழ்வில் தமிழ்நாட்டை சேர்ந்த புகழ்பெற்ற விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். ஆண்களுக்கான ஒலிம்பிக் ஹாக்கி குழுவில் இடம் பெற்றிருந்த தமிழ்நாட்டை சேர்ந்த திரு வாசுதேவன் பாஸ்கரன், திரு முகமது ரியாஸ், திரு ஆடம் சின்க்ளேர் ஆகியோருடன் மிஸ் ஷைனி, மிஸ் ஆர்த்தி கஸ்தூரி ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு செல்லும் இந்திய குழுவில் தமிழ்நாட்டிலிருந்து இடம் பெற்றிருக்கின்ற வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு தங்களது வாழ்த்துக்களை புகழ்பெற்ற இந்த விளையாட்டு வீரர்கள் தெரிவித்துக் கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மாஸ்கோ ஒலிம்பிக்கில் ஆண்களுக்கான ஹாக்கி போட்டியில் கடைசியாக வென்ற இந்திய தங்கப் பதக்கத்தை முதன்முறையாக பொதுமக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தியது இந்நிகழ்வின் ஒரு முக்கிய அம்சமாகும். தமிழ்நாடெங்கிலும் பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த இளம் விளையாட்டு வீரர்களோடு அனுபவமிக்க இந்த விளையாட்டு வீரர்கள் அவர்களது கண்ணோட்டங்களை பகிர்ந்து கொண்டு ஆலோசனை குறிப்புகளையும் ஊக்குவிப்பையும் வழங்கினர்.
கூடியிருக்கிறதுக்கு காரணம் வந்து ரேலா ஹாஸ்பிட்டல் சென்னை குரோம்பேட்டில் இருந்து அபினவ் பிந்த்ரா ஃபவுண்டேஷனோட ஒரு டைஅப் வச்சு ஆத்லீட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ சர்ஜரி பண்ணுறதுக்காக legends of the game Olympians Bhaskaran sir, Shiny Wilson madam, Riyaz sir and R T R skater, road skater அவங்களாம் சேர்ந்து ஆஹ், இந்த இனிஷியேட்டிவ்க்கு வந்து கை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இனிஷியேட்டிவ்ல என்னன்னு பார்த்தா, என்ன ஒரு அத்லெட்டாக இருந்தாலும், ஸ்கூல் லெவல் அத்லெட்டாக இருந்தாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட் லெவலாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் லெவல், நேஷனல் லெவல் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், அதுக்கு சர்ஜரி ரிக்வயர்டாக இருந்தால் அதை வந்து ரேலா hospital plus Abhinav Bindra foundation plus SOAR trust, spine and orthopaedics action research ட்ரஸ்டோட சேர்ந்து with the guidance of Professor Rela அந்த ஆத்லீட்ஸ்க்கு வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ சர்ஜரிஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இந்த மீட்டிங். ஆமாம், plus the Olympic athletes that have gone to Paris, அவங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுக்குற அளவுக்கு சின்ன சின்ன ஆத்லீட்ஸ்லாம் கூப்பிட்டு plus with help of legends இங்கேருந்து ஒரு வெல் விஷ் சொல்கிறதுக்காக இந்த மீட்டிங்.
மொ- ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இந்த நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரதுக்கு முன்னாடி இதை நான் எதிர்பார்க்கல. ஆஹ் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் ஃப்ரீயாக பண்ண போகிறோன்னு தெரியும். But only for elite athletes சொன்னாங்க. பட் இங்கே வந்து பார்த்தோன்னா ஆஹ் நம்ம பிரகாஷ் டாக்டர் வந்து ஆரம்பிச்சது வேற, முடிச்சது வந்து அவங்க சேர்மன் வேற மாதிரி முடிச்சிருக்காரு. என்னன்னா எல்லாருக்குமே நம்ம ஃப்ரீயாக பண்ணுவோம் வித்தவுட் ஒன் பைசே பில். நம்மளா சில இடத்துல வந்து எக்யூப்மெண்ட் சார்ஜ் போடுவாங்க, எம்ஆர்ஐக்கு சார்ஜ் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாத chairman was very very magnanimous because maybe அவர் எங்களை எங்களுடைய கஷ்டத்தை பார்த்து அவருக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம். மேபி because ஊக்கம், because eighteen years, twenty years, Riyaz twenty years, Aarthi ten years, அதாவது மெடல் உட்காரத்துக்கே, மெடல் மேலே போகிறதுக்கே, அவர் இந்தியா ஜெர்சி போடுறதுக்கே வந்து எங்களுக்கு பத்து வருஷம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வின் பண்ணுறோம், பட் இன்ஜுரி ஃப்ரீ. பட் இப்போ இருக்க என்ன ஸ்போர்ட்ஸ்னால் நிறைய இன்ஜுரி கண்டிப்பாக ஆகக்கூடிய விஷயம் இருக்கு. ஏன்னா because they lot of break, different கிளைமேட்டில் போய் ஆடுறாங்க. ஸோ அந்த இன்ஜுரிக்கெலாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஊக்கம் அஹ், கொடுத்த ரேலா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து அஹ், பெருமையோட I think I feel elated. அதாவது ரொம்ப பேர் வந்து இது இந்தியா ஃபுல்லாக பரவணும். ஏன்னா because Abhinav Bindra is another gold medalist, our trust வச்சிருக்காரு. ஸோ இது மாதிரி பண்ணும்போது I think science வந்து நிறைய அத்லெட்ஸை ஃப்ரீயாக நல்லா ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். பயப்படாத சர்ஜரிக்கு வரலாம், இல்லை பயப்படாமல் ட்ரீட்மெண்ட் வரலாம். ஏன்னா எல்லா அத்லெட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஒன்று வந்து ஷானி மேடம் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு காசு இருக்காது, நிறைய பேருக்கு வந்து இன்ஜுரின்னா பயம். அடுத்தது நிறைய பேருக்கு வந்து சர்ஜரின்னா ஓடியே போயிடுவோம், எனக்கு தெரியும். ஆனால் பட் லாங் ரன்ல அவங்களுக்கு தான் கஷ்டம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது உங்கள் மூலயமா it is ஒரு பெருசாக நீங்கள் போட்டால் தான் மற்ற இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும். Because இந்த டென்னிஸ் ஆடுறவங்களுக்கோ, இல்லை ஸ்கேட்டிங் பண்ணுறவங்களுக்கோ, ஹாக்கி எல்லாருக்குமே வந்து there is acute problem of training. பண்ணும்போதே ட்ரைனிங் பண்ணும்போதே ஆயிடலாம், அது மிஸ் ஆகிடும், நிறைய பேர் போக மாட்டாங்க. இது மாதிரி இருக்கும்போது they can always come and take guidance. இதை நாங்கள் போகலாமா, இல்லை சர்ஜரி பண்ணால் எவ்வளோ நாள் நாங்கள் ஆடலாம், இல்லை நாங்கள் இப்படி பண்ணால் எப்படி பண்ண முடியும். So I think it's open you know institution where இந்த இன்னிலேருந்து I think ஒரு ஃப்ரீடம் அத்லெட்ஸ்லாம் I think எல்லாருக்கும் ஃப்ரீடமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு இது மாதிரி ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர்றது வந்து சம்திங் டிஃபரெண்ட். சாதாரண ஒரு அறுவை சிகிச்சை போட்டாவே நீங்கள் வந்து ஒன் ஹாஃப் லேக்ஸ் கொடுக்கணும். ஒன் ஹாஃப் லேக்ஸ் இல்லாத நிறைய மாணவர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க யூத்லாம். அதால் இது வந்து கண்டிப்பாக வந்து அவர் கண்டிப்பாக ஒரு வியப்புணர்ச்சி கண்டிப்பாக வந்து வந்தாகணும். ஸோ அதால் நாங்கள் எங்களால் முடிஞ்ச நாங்கள் இந்த அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷனே வேறு, பட் முடியும் போது பார்த்தா அத்லெட்ஸ்க்கு பெனிஃபிட்டாக இருக்குது எல்லாமே த்ரூ ஒலிம்பிக். அண்ட் கடைசியாக வந்து நம்ம அத்லெட்ஸ் அங்கே போகிறாங்க, போத் பேரா ஒலிம்பிக்ஸ் அண்ட் ஒலிம்பிக்ஸ் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு பேர், பேரா ஒலிம்பிக்ஸ் ஆறு பேர் போகிறாங்க. த்ரூ இந்தியாவுக்கு நம்ம வந்து டூ டிஜிட் மெடல் கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுடைய அஹ், வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. Because நேற்றுலேருந்து ஒலிம்பிக் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கண்டிப்பாக இந்தியா வந்து last time seven medal win பண்ணாங்க. இந்த வருஷம் மோர் தென் டென் மெடல்ஸ் எதிர்பார்ப்போம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா because எல்லாருமே நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் நிறைய பண்ணியிருக்காங்க. Athletes have worked very hard. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அத்லீட்ஸ் ரொம்ப ஒர்க் ஹார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப- ஆர்த்தி சொன்ன மாதிரி அவங்க ஒர்க் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி பிளான் பண்ணி இன்ஜுரி ஃப்ரீயாக போகிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணால் கூட அத்லெட்ஸாக கண்டிப்பாக அங்கே போய் பெர்ஃபார்ம் பண்ணணும். I wish more than ten medals to be on the podium for India.